அறியாமல் இழைப்பதே தவறு. ஆனால் அனுதினமும் நீ அறிந்தே தவறிழைத்து சுகம் காண்கிறாய். <laughs> எனது அறிவுரையை கேட்பாயாக. தவறுகள் மட்டுமே இழைக்கும் நீ அத்தவறுகளின் எண்ணிக்கையை மறந்துவிடாதே. கிடைத்த சுதந்திரத்தை வாழ்வில் உடைத்தெறிவதற்கு எண்ணுபவன் மூடனாவான் சிசுபாலா. நீ அமைதியடையும் தருணம் இதுவே சிசுபாலா. உன்னுடைய ஆத்மாவானது அமைதியடையட்டும். அதர்மச் செயல் அனைத்தும் பாவத்தின் குளமாகும் துரியோதனா. குற்றங்களை புரிபவனை அச்செயல் புரிவதிலிருந்து தடுக்காவிடில் அவன் மென்மேலும் குற்றங்களை புரியத்